ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, எது கிடைக்க வேண்டும் என்று வெகு நாட்களாக ஆசைப்பட்டு காத்திருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் கிடைக்கப் போகின்றது. ஒரு மணி நேரத்திற்குள் கேள், நற்செய்தி தேடி வரும் என்று சொன்னதன் காரணமாக இந்த முருகனை முழுமையாக நம்பி உள்வந்தாய் பார்த்தாயா? அந்த நம்பிக்கையில்தான் இந்த அறுபடை வீட்டு முருகன் உன்னுள் வாழ்ந்து வருகின்றேன். உன்னை தேடி வரக்கூடிய நற்செய்தி உன்னை மிக பெரிய அளவில் வியப்படைய வைக்கும். உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் தீர்வாக இருக்கும். உன்னுடைய வேதனைகளுக்கு எல்லாம் நிவாரணத்தை கொடுக்கும். சில சூழ்நிலைகளை உன்னால் சமாளிக்க முடியாத பொழுது இந்த வாழ்க்கையின் மீது ஏனோ உனக்கு வெறுப்பு வந்து விடுகின்றது. வாழ்க்கையின் மீது மட்டுமல்லாமல் உன் மீதும் உன்னை சுற்றி இருப்பவர்களின் மீதும் கூட அனாவசியமான கோபமும் வெறுப்பும் விரக்தியும் ஏற்பட்டு விடுகின்றது. சூழ்நிலையை சற்று கவனித்து எதனால் வந்தது, எதனால் நேரிட்டது, இதற்கு மூல காரணம் என்ன என்பதை சற்று யோசித்து பார்த்தால் அதற்கான தீர்வும் உனக்கு கிடைத்துவிடும். எங்கேயோ தீர்வை தேடி அலையாமல் எந்த இடத்தில் பிரச்சனை ஆரம்பமானதோ அந்த இடத்தில் தேடு, கிடைத்துவிடும். என் அன்பு குழந்தையே, மிக உயரிய அளவிற்கு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் உன் வாழ்விற்கு தேவையான அனைத்து முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் உனக்கு கிடைக்கப் போகும் இந்த நற்செய்தி என்பது உனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைக்காமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தாய். சில சூழ்நிலைகளை சமாளிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய். இப்படி கஷ்டத்திலேயே நம் வாழ்க்கை சென்று விடுமோ என்று மனதிற்குள் மிகப்பெரிய வேதனை குடி புகுந்தும் இருந்தது. அந்த வேதனையை கண்டறிந்து வேரோடு அதை அழிக்க வேலோடு இந்த முருகன் நான் உன் வாழ்வை தேடி வந்து விட்டேன். உன் போராட்டத்திற்கு முடிவையும் கஷ்டத்திற்கு தீர்வையும் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியையும் வைக்க வந்து விட்டேன். இத்தனை நாள் எங்கே சென்றிருந்தது என்று தெரியாமல் உன் வாழ்வில் சில விஷயங்கள் எல்லாம் காணாமல் சென்றிருந்தது. அந்த நிம்மதி, மகிழ்ச்சி, இன்பம், ஆனந்தம் இவற்றையெல்லாம் உன் வாழ்வில் எப்பொழுதும் நிலைத்து இருக்கும்படி செய்யத்தான் இன்று வேலோடும் மயிலோடும் உன்னை தேடி வந்தேன். கஷ்டம் என்று என்னுடைய பக்தர்கள் இந்த கந்தனை நோக்கி ஓடி வரும் பொழுது அவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகடிக்க வேண்டும் என்று உடனேயே நானும் அவர்களுடைய கஷ்டங்களை போக்கியும் தருகின்றேன். கந்தனால் மட்டும்தான் முடியும் கஷ்டங்களை போக்க என்று அறிந்து என்னை நாடி வருபவர்கள் என்பது ஏராளம். ஒருவரை கூட நான் அவர்களுடைய நம்பிக்கையை வீணாக்காமல் கைவிடாமல் காப்பாற்றியபடி இருக்கின்றேன். அவர்களுடைய வாழ்விற்கு நல்ல வளத்தையும் செல்வத்தையும் கொடுத்து ஆரோக்கியத்தையும் கொடுத்து வாழ வைத்து கொண்டும் இருக்கின்றேன். அந்த வரிசையில் உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நான் பார்க்கின்றேன். எல்லா வளத்தையும் கொடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து சிறப்பாக உன்னையும் நான் வாழ வைப்பேன்.
எல்லா பக்தர்களும் எனக்கு சமம்தான். எந்த விதத்திலும் நீ குறைந்தது கிடையாது. உன்னை பற்றிய தாழ்வான மனப்பான்மைகளை நீ இக்கணமே விட்டுவிடு. என்னுடைய இதயத்தில் குடிகொண்டிருக்கும் குழந்தை நீ. உன் வாழ்க்கையில் சிறப்பான பல விஷயங்கள் பல நன்மைகளோடு நிகழப்போகின்றது. அதை வரவேற்க தயாராக இரு, சந்தோஷமாக இரு. நல்லதே நடக்கும்.